லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தொழில் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2476வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய முதல் பாசுரம் பரகால நாயகி தான் மேனி அழகை இழந்ததை பற்றி, பரகால நாயகி தன்னுடைய பிரிவை பற்றி சொல்லுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். வருகிற 10 பாசுரங்களும் இவை அந்தாதி வகையிலே பாடப்பட்டுள்ள பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருட்கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கண்ணலின் புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 1025வது பாசுரம். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்விலங்கு தின்விலங்கில் வைத்து பொருகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கிது காணீர் என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே. நான் யாரை பார்த்து ஏங்கினேனோ அவர்களால் என்னுடைய உடல் மெலிவுற்று போய் கலை இழந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். யாரை பார்த்து மயங்கினேன்? உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிற அரசர்கள். அந்த அரசர்கள் இரு பிரிவாக, ஒரு பக்கம் பாண்டவர்களிடமும் ஒரு பக்கம் கௌரவர்களோடும் சேர்ந்து கொண்டு போராடுகிற நேரத்திலே பாண்டவர்களுக்காக தேர் ஓட்டியாக இருந்து தேரை நின்று நடத்தியவனும் மகாபலியை இந்திரனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மகாபலியினுடைய யாகத்தை பூர்த்தி செய்ய விடாது சென்று மூன்றடி நிலம் கேட்டு பின்னர் மூவடியால் ஈரடியால் உலகமத்தனையும் அழைத்து மூன்றாவது அடிக்கு அவனுடைய தலையை கேட்டு பெற்று அவனை பாதாள உலகத்திலே பொன்விலங்கிட்டு வைத்தவன் அவன். அது மட்டுமல்ல, பொன்மயமாக இருக்கக்கூடிய திடமான விலங்கிலே அவனை இவனை கட்டி வைத்தான். காரணம், பிரகலாதனுடைய பேரனவன். பிரகலாதனிடம் ஏற்கனவே வாக்கு கொடுத்தபடி அவனுடைய தலைமுறை சார்ந்த யாரையும் அவன் கொல்லுவதில்லை என்கிறதால் மகாபலிக்கு உயிர் பிச்சை அளித்தான் என்று சொல்லுவார்கள். தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ராவணனுடைய ஊரின் மதிப்பை அழித்து அங்கு இருக்கக்கூடிய ராவணனுடைய சைன்யத்தையும் ராவணனையும் அழித்து இருக்கக்கூடிய ராமன், அப்படிப்பட்ட அந்த ராமன் மீதும் கிருஷ்ணன் மீதும் நான் வைத்த ஈடுபாடின் காரணமாக எனக்கு கிடைத்தது என்ன என்றால், நான் வளை இழந்ததும் நிறம் இழந்ததுமே, நிறம் இழந்ததும் காணீர் என்று பரகால நாயகி அவனை பிரிவினை தாங்க முடியாமல் உடல் இளைத்ததை பற்றி பாசுகிற பாசுரம் இந்த பாசுரம். ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை நான் அனுபவித்தேன், நன்றாக இருந்தேன் என்று சொல்வதற்கு பதிலாக அவன் மீது அதீத காதல் கொண்டிருந்ததனால் அவன் இல்லாமல் இப்போது பிரிந்து இருக்கிறதுனால் என்னால் வாழ முடியவில்லை, என் உடல் இளைத்திருக்கிறது என்று சொல்கிறாள் பரகால நாயகி. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மண்ணிலங்கு பாரதத்து தேர் ஊர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து ஒருகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர் எண்ணிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே. காயேன வாச்சா மனசேந்திரியோ அபியாப்தனாபா பிரகதேசுவாவாது கரோமியத்தில் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கால் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.